ஐயோ அக்கா அக்கா இது ஓகேவா? சு சூ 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 அஜித்தை வேடிக்கை பார்ப்போம். செல்லம் சொன்னது தப்பா? இல்லை கவி சகோ, நீங்கள் கவி சிஸ்டரா ப்ரோவான்னு தெரியல. நீங்கள் மணலி தான் சொல்கிறீங்க. என் நாத்தனாரும் தண்டலச்சேரியில் கொத்தனார் கணேசன், கணேசன் அவர் பேர், சரிங்களா? அவ எங்கள் நாத்தனார் பேர் வந்து புஷ்பலதா. எங்கள் நாத்தனார் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னோடய வீட்டுக்காரங்க கிரா குழு சாராக ஒர்க் பண்ணுறாங்க. லைக் போட்டு விட்டேன் அக்கா. வாங்க வாங்க தங்கராஜ்மா, சாப்பிட்டீங்களாடி தங்கம்? பூண்டா பாப்கார்ன் வாங்கிட்டு வா அஜித்து. ஆ சூப்பர். வேலுமதி thank you. நீ என்ன நடிக்கிறீங்க? நீ வந்து பார்த்த ஆரம்பம் தேவையில்லாமல் பேசிட்டு இருந்த அவ்வளோதான். தீபே விடு, சுடி பிடிக்கிறது. குட்டி பாப்பா அமைதியே இரு. அக்கா மகி பார்க்குற உடனே மகி செல்லம் I love you தங்கம். ஐயோ நான் வரலப்பா. ஏப்பா கவி? கவி நீங்கள் ஃப்ரெண்டாக ஜாலியாக பேசுங்க கவி. நான் யாரையும் தப்பாக நினைக்க மாட்டேன். சரி, ஏன்னா நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்றா ரிலேட்டிவாக இருக்கலாம். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கோம், சரிங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். கணேஷ் கொத்தனார், புஷ்பலதா என்னோட நாத்தனார். கணேஷும் புஷ்பலதாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, தண்டலச்சேரி, சரியா? மகி செல்லம் மிஸ் you தங்குன்னு சொல்கிறாங்க நம்ம குட்டி பாப்பா. குட்டி அந்த பாப்கார்ன் எங்கே இருக்குது? மகி தங்கம் சாப்பிட்டுட்டு செல்லம். ஆமாம் ஆமாம், I know ஐ தெரியுமா? Thank you கவி. என் வீட்டுக்கார பேர் மாதவன். நான் எலி நான் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா எழிலூர் கிராமம் நேமம் தெற்கு தெரு. ஓகேவா கவி? கரெக்டாக எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா எனக்கு தெரிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வெளியூர் வெளியூர்கார பொண்ணு, வேலூர் மாவட்டம் என்னோடய வீடு. நான் லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கேன். அதனால் என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. என்னோடய ரிலேட்டிவ் எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அதிகம் இருக்கும்னு சொல்லு.
மிஸ் you மகி. ஊம்டா அரசு எங்கே போனேன்? அஜித்தே சிரிப்பு எமோஜில் இருக்கு. அது கூட தெரியலையா? அரசு எங்கே போனேன்? கவி இருக்கீங்களா? கவி நீங்க ப்ரோவா சிஸ்டரா? நீ நீ பேசு, ஏதாவது தைரியமான ஆளாக இருந்தா இப்போ பேசுடா. நான் அவனில்லை. நேமமா? எஸ், நேமமே தான். எழிலூர் நேமம் தெற்கு தெரு. ஓ I am பாய். அப்படியா கவி? Okay okay. கவி என் நாத்தனார் தெரியுதா உங்களுக்கு? தெரியுமா நாத்தனார்? நாத்தனார் வீட்டுக்கார் அப் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் கவி.
பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கிறவங்கள செல்லம் அப்படின்னெல்லாம் கூட தப்பு இல்லையா? மரியாதை முக்கியம். திருப்பி டி என்று சொன்னால் என்னவாகும்? ஹாய், எங்கே வரையா அசோக்? எங்கே வர சொல்கிற? வரத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க போ அசோக். இது வர வேண்டிய இடம் கிடையாது. உனக்கு இந்த லைவ் தேவையில்லாத லைவ். போயிட்டு வா. என் ஃப்ரெண்டு அப்படியா? என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்காங்க. என் ஃப்ரெண்டும் அங்கே தான் இருக்காங்க. அப்படியா அக்கா? நான் போயிட்டு வரேன். தீபி எல்லாரோடும் பேசு. குட்டி பாப்பாலாம் உனக்கு பேசி தானே இருக்கிறேன் உங்ககிட்ட சைடில் பேசு. ஹாய் அக்கா. தம்பி இவ்வளோ நேரம் உங்களை எவ்வளோ நேரமா? ஒரு மணி நேரம் லைவ் போயிருக்குது. ஹிந்திக்கார் லைவ் போயிட்டியா? அக்கா ஒருத்தி லைவ் போட்டிருக்கேனே. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலி அடுத்து இந்த பஸ்ஸு எங்கே போகுமோ? நான் அவன் இல்லை. யாருப்பாது தஞ்சாவூர் புதுக்கோட்டையில் சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? இல்லை தம்பி சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்க இன்னைக்கு போடலை. ஐயோ ரொம்ப வருத்தப்படுறாங்களே தம்பி, நான் என்ன சொல்லுவேன்? சரி விடு. இவ்வளோ நேரம் அப்போ எந்த கடையில் இருந்தீங்க? எங்கே போனால் என்ன நீ வந்து விளக்கு பிடிக்கிறியா? ஐயோ நான் நேற்று எழிலூர் வந்தேன் அனிதா. அப்படிங்களா கவி? இவ்வளோ டைம் வந்தீங்கன்னா எழிலூர் நேம தெற்கு தெருக்குவாங்க. ஃபஸ்ட்டு வீடியோக்கள் தான் கூரை வீடு, பிள்ளையார் கோயில், பிள்ளையார் இருக்கும். எங்கள் பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும். குளத்துக்கு முன்னாடி பிள்ளையார் இருக்கும். சுற்றிலும் வேலி போட்டிருப்பாங்க. நடுக்கொண்டு கூரை வீடு இருக்கும். வாசப்படியில் இரும்பு கேட்டு போட்டிருப்போம். அந்த.